வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் அடுத்து என்ன நடக்க இருக்கிறது, கட் ஆஃப் என்ன, பார்ட் ஏ மற்றும் பார்ட் பியோடைய வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா, எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதோடைய கட் ஆஃபை நம்ம பார்த்தலாம். நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மிக மிக முக்கியமான தகவல்கள் பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி, அதாவது பார்ட் ஏல செலக்ட் ஆனவங்க பார்ட் பியில் செலக்ட் ஆவாங்களா, இல்லை பார்ட் ஏல செலக்ட் கம்மியாக மார்க் வாங்கினவங்க பார்ட் பிக்கு வேல்யூவேஷன் ஆகுமா அப்படின்ற தகவலை நாம் இப்போ கட் ஆஃப் மார்க் எப்படி இருக்கும், வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை அப்படின்ற மூன்று விதமான தகவலை பற்றி, TRB சம்மந்தமான தகவலை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இந்த PGTRB தேர்வில் நடக்க போகிறது அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் முக்கியமாக நம்ம சொல்ல போகிறோங்க. நமக்கு எப்பவுமே TRB தரப்புலேருந்து கடந்த முறை தேர்வுகள் நடந்தப்போ part A and part B நிறைய பேர் செலக்ட் அப்படின்ற மாதிரி, அன்செலக்ட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருந்தாங்க. அதாவது பார்ட் ஏல நாம் நல்ல மார்க் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது வாங்கியிருக்கணும். ஸோ அந்த மார்க் வாங்கலை அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பார்ட் பி வந்து வேல்யூவேஷன் ஆகாது, பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணாமல் உங்களை செலக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஒதுக்கிடுவாங்க. ஸோ இந்த part A and part B problem யாருக்கெல்லாம் வர மாட்டாங்க அப்படின்னா, ஸோ PWD கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க மற்றும் டெஸ்டிடியூட் அந்த மாதிரி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா part A part B problem வரவே வராது. ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் இதை தெள்ள தெளிவாக ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. PW candidates யாராவது அப்ளிகேஷன் போட்டு தேர்வு எழுதியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்ட் பி வேல்யூவேஷனுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி 19 மார்க் வாங்கலாம் கூட பார்ட் பி வேல்யூவேஷனுக்கு அவங்களால போக முடியும். அதனால் அவங்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் சில அந்த தகுதி மதிப்பெண்கள் அப்படின்ற ஒன்று இருக்கும். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் அது சேஞ்சஸும் கிடைக்காது. அந்த கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ 75 இல்லைனா 68 இல்லைனா 60, இதுதாங்க மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கு. இந்த சப்ஜெக்ட் இந்த பேப்பரில் மார்க் கம்பல்சரி எடுத்துருக்கணும். ஸோ அப்படி எடுக்கிற பட்சத்தில் உங்கள் பேப்பர் வேல்யூவேஷன் ஆகாது. இந்த 60க்கு கீழே போச்சுன்னா உங்களுடைய பேப்பர் வேல்யூவேஷன் ஆகாது. இந்த இரண்டு காரணங்களால் உங்களுடைய வேல்யூவேஷன் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ட் பியில் இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன், அதுக்கு தேவையான மார்க் எடுத்திருக்கேன். பார்ட் ஏல வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குன்னா உங்கள் வேல்யூவேஷன் அந்த ப்ராப்ளத்தில் இருக்கிறப்ப வேல்யூவேஷன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் தமிழில் பொறுத்த வரைக்கும் 99, BC 95, MBC 90, SC SCA 85, ST 80, PWD 75ங்க. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் 98, BC 93, MBC 89, SC 81, ST 79, PWD 76. அடுத்து மேக்ஸ் ஜென்ரல் 98, BC 92, MBC 85, SC 82, ST 80, PWD 77. அடுத்து கெமிஸ்ட்ரி ஜென்ரல் 100, BC 93, MBC 84, SC 83, ST 78, PWD 76. அடுத்து கெமிஸ்ட்ரி. அடுத்து பாட்னி ஜென்ரல் 90, BC 90, MBC 86, SC 82, ST 79, PWD 75. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் 95, BC 95, MBC 89, SC 83, ST 78, PWD 76. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் 90, BC 90, MBC 84, SC 84, ST 77, PWD 75. அடுத்து ஹிஸ்ட்ரி ஜென்ரல் 94, BC 92, MBC 86, SC 83, ST 70, PWD 76ங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் 100, BC 94, MBC 85, SC 82, ST 79, PWD 75. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரல் 96, BC 93, MBC 83, SC மற்றும் SC 84, ST 79, PWD 76. So இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் செலக்ட் ஆகப்படுவீர்கள், பணி வாய்ப்பு கிடைக்கும். முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இன்னும் ஒரு சில தினங்களில் உங்களுடைய அப்டேட் கொடுத்துருவாங்க. ஸோ கட் ஆஃபும் கம்மி தான். ஸ்டார் கேள்விகளுக்கும் உங்களுக்கு நிச்சயமாக மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்குங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் என்னுடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் அடுத்து என்ன நடக்க இருக்கிறது, கட் ஆஃப் என்ன, பார்ட் ஏ மற்றும் பார்ட் பியோடைய வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா, எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதோடைய கட் ஆஃபை நம்ம பார்த்தலாம். நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மிக மிக முக்கியமான தகவல்கள் பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி, அதாவது பார்ட் ஏல செலக்ட் ஆனவங்க பார்ட் பியில் செலக்ட் ஆவாங்களா, இல்லை பார்ட் ஏல செலக்ட் கம்மியாக மார்க் வாங்கினவங்க பார்ட் பிக்கு வேல்யூவேஷன் ஆகுமா அப்படின்ற தகவலை நாம் இப்போ கட் ஆஃப் மார்க் எப்படி இருக்கும், வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை அப்படின்ற மூன்று விதமான தகவலை பற்றி, TRB சம்மந்தமான தகவலை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இந்த PGTRB தேர்வில் நடக்க போகிறது அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் முக்கியமாக நம்ம சொல்ல போகிறோங்க. நமக்கு எப்பவுமே TRB தரப்புலேருந்து கடந்த முறை தேர்வுகள் நடந்தப்போ part A and part B நிறைய பேர் செலக்ட் அப்படின்ற மாதிரி அன்செலக்ட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருந்தாங்க. அதாவது பார்ட் ஏல நாம் நல்ல மார்க் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது வாங்கியிருக்கணும். ஸோ அந்த மார்க் வாங்கலை அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பார்ட் பி வந்து வேல்யூவேஷன் ஆகாது, பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணாமல் உங்களை செலக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஒதுக்கிடுவாங்க. ஸோ இந்த part A and part B problem யாருக்கெல்லாம் வர மாட்டாங்க அப்படின்னா, ஸோ பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க மற்றும் டெஸ்டிடியூட் விடோ அந்த மாதிரி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா part A part B problem வரவே வராது. ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் இதை தெள்ள தெளிவாக ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ் யாராவது அப்ளிகேஷன் போட்டு தேர்வு எழுதியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்ட் பி வேல்யூவேஷனுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி 19 மார்க் வாங்கலாம் கூட பார்ட் பி வேல்யூவேஷனுக்கு அவங்களால போக முடியும். அதனால் அவங்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் சில அந்த தகுதி மதிப்பெண்கள் அப்படின்ற ஒன்று இருக்கும். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் அது சேஞ்சஸும் கிடைக்காது. அந்த கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ 75 இல்லைன்னா 68 இல்லைன்னா 60, இதுதாங்க மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கு. இந்த சப்ஜெக்ட் இந்த பேப்பரில் மார்க் கம்பல்சரி எடுத்துருக்கணும். ஸோ அப்படி எடுக்கிற பட்சத்தில் உங்கள் பேப்பர் வேல்யூவேஷன் ஆகாது. இந்த 60க்கு கீழே போச்சுன்னா உங்களுடைய பேப்பர் வேல்யூவேஷன் ஆகாது. இந்த இரண்டு காரணங்களால் உங்களுடைய வேல்யூவேஷன் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ட் பியில் இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன், அதுக்கு தேவையான மார்க் எடுத்திருக்கேன், பார்ட் ஏல வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குன்னா உங்கள் வேல்யூவேஷன் அந்த ப்ராப்ளத்தில் இருக்கிறப்ப வேல்யூவேஷன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் தமிழில் பொறுத்த வரைக்கும் 99, பிசி 95, எம்பிசி 90, எஸ்சி எஸ்சிஏ 85, எஸ்டி 80, பிடபிள்யூடி 75ங்க. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் 98, பிசி 93, எம்பிசி 89, எஸ்சி 81, எஸ்டி 79, பிடபிள்யூடி 76. அடுத்து மேக்ஸ் ஜென்ரல் 98, பிசி 92, எம்பிசி 85, எஸ்சி 82, எஸ்டி 80, பிடபிள்யூடி 77. அடுத்து கெமிஸ்ட்ரி ஜென்ரல் 100, பிசி 93, எம்பிசி 84, எஸ்சி 83, எஸ்டி 78, பிடபிள்யூடி 76. அடுத்து கெமிஸ்ட்ரி. அடுத்து பாட்னி ஜென்ரல் 90, பிசி 90, எம்பிசி 86, எஸ்சி 82, எஸ்டி 79, பிடபிள்யூடி 75. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் 95, பிசி 95, எம்பிசி 89, எஸ்சி 83, எஸ்டி 78, பிடபிள்யூடி 76. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் 90, பிசி 90, எம்பிசி 84, எஸ்சி 84, எஸ்டி 77, பிடபிள்யூடி 75. அடுத்து ஹிஸ்ட்ரி ஜென்ரல் 94, பிசி 92, MBC 86, SC 83, ST 70, PWD 76ங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் 100, BC 94, MBC 85, SC 82, ST 79, PWD 75. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரல் 96, BC 93, MBC 83, SC மற்றும் எஸ்சி 84, எஸ்டி 79, PWD 76. So இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் செலக்ட் ஆகப்படுவீர்கள், பணி வாய்ப்பு கிடைக்கும். முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இன்னும் ஒரு சில தினங்களில் உங்களுடைய அப்டேட் கொடுத்துருவாங்க. ஸோ கட் ஆஃபும் கம்மி தான். ஸ்டார் கேள்விகளுக்கும் உங்களுக்கு நிச்சயமாக மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்குங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் என்னுடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.